வணக்கம் மக்களே, நம்ம பார்த்து கொண்டிருப்பது உலக பிரசித்தி பெற்ற தலமான திருச்செந்தூர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் வைகாசி திருநாளில் நேற்று நள்ளிரவே குவிந்தனர். அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறந்தாங்க. இரண்டு மணிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மற்ற காலங்கள் தொடர்ந்து கோவிலில் நடைபெற்று வருகின்றன. மக்களே, இந்த வைகாசி திருவிழாவில் முருகர் அவதரித்தார். அதனால் பக்தர்கள் இன்றைக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக காவடி ஆட்டம் எடுத்தும் வேல் குத்தியும் பாத யாத்திரையாக பக்தர்கள் முருகா முருகா என்று கோஷமிட்டு ஆடல் பாடலுடன் வந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் திருச்செந்தூர் முழுவதும் ஸ்தம்பித்தது பக்தர்களின் கூட்டத்தால். மக்களே, திருச்செந்தூர் கோவில் சுற்று பிரகாரத்தில் பக்தர்களின் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கின்றன. மக்களே, இன்றைக்கு சீனியர் சிட்டிசன் அவர்களுக்கும் பாத யாத்திரை பக்தர்கள் அவர்களுக்காக சுவாமி தரிசனம் செய்வதற்கு டோக்கன் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் தரிசனம் செய்வதாக இருந்தால் கடற்கரை வழி இறங்கு வழியில் சீனியர் சிட்டிசன் தனி கவுண்டர் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்றால் இந்த டோக்கனை காமித்து சுவாமி தரிசனம் செய்யலாம். மக்களே, நான் வீடியோ எடுக்க சில டைம் வந்து ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது இருக்கும். அந்த நேரத்தில் கோவில் சுற்றுப்பிரகாரத்தில் பக்தர்கள் நெரிசல் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கின்றன. கட்டண தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் நார்மலான வரிசையாக சென்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் அந்த வழியாக தரிசனம் செய்தால் குறைந்தது இன்றைக்கு மூன்று மணி நேரம் ஆகும். அதுபோல் பொது தரிசனத்திலும் பக்தர்களின் வரிசை அதிகமாக இருக்கின்றன. காத்திருந்தான் தரிசனம் செய்ய முடியும். மக்களே, கட்டண தரிசனத்தில் காலைகள் கூட்டம் கம்மியாக தான் இருந்தன. தற்போது கூட்டம் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. உள்ளூர் பக்தர்களாக இருந்தால் நீங்கள் மூன்று மணிக்கு மேல் வாங்க, ஓரளவு பக்தர்கள் கூட்டம் இருக்கும். சுவாமி தரிசனம் செய்யலாம். ஈவினிங்கில் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதனால் காத்திருந்தான் தரிசனம் செய்ய முடியும். நாளை அப்டேட், நாளை செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் கூட்டம் வழக்கமாக இருக்கும். மதியத்திற்கு மேல் ஓரளவு தான் கூட்டம் இருக்கும். அதனால் வெளியூர் பக்தர்கள் தரிசனம் செய்வதாக இருந்தால் பிளான் பண்ணி வாங்க. மக்களே, இன்றைக்கு விசாக திருநாளில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியூரில் வந்திருந்த பக்தர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியில் திகழ்ந்தனர். மக்களே, கோவில் வடக்கு வாசல் வழியாக பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கின்றன.
விசாக திருநாளில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக கட்டண தரிசனத்திற்காக தனி கவுண்டர் அமைக்கப்பட்டுள்ளது. மக்களே, இந்த வைகாசி திருநாளில் பக்தர்கள் இருபத்தோரு நாட்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். திருச்செந்தூரில் ஏராளமான பக்தர்கள் இன்று குவிந்துள்ளதால் திருச்செந்தூர் முழுவதும் கூட்ட நெரிசலில் திருச்செந்தூர் முழுவதும் ஸ்தம்பித்தது. மக்களே, ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு கடலில் புனித நீராடி வருகின்றனர். தெற்கு வாசல், அதாவது சண்முக விலாசம் முன்பு கடற்கரை இறங்கு வழியில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கின்றன. அதனால் இன்று சுவாமியை தரிசனம் செய்வதற்கு காத்திருந்தால் தரிசனம் செய்ய முடியும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொன்னால் கலைந்திடுமே. செந்தில் வாசைவாக என்று சொல்வோருக்கும் ஏவ வராத வினை. முருகா முருகா என்று கோஷமிட்டு முருகப்பெருமானை கண்ணீர் மல்கி வேண்டினால் நம்ம நினைத்த காரியங்கள் உடனே பூர்த்தியாகும். இந்த வைகாசி திருநாளில் அதனால் பக்தர்கள் கூட்டம் திருச்செந்தூரில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் விரதமிருந்து திருச்செந்தூரை நாடி வந்து கொண்டிருக்கின்றனர். திருச்செந்தூர் திருப்பதி போல் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக கூடிக்கொண்டிருக்கின்றது. உண்டியல் வருமானமும் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டிருக்கின்றன. கடந்த மாதம் உண்டியல் வருமானம் மூன்று கோடி என்று கோவில் நிர்வாகம் சார்பாக அறிக்கை விடுத்தது. மக்களே, இனி வரும் காலங்களில் திருச்செந்தூரில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். இதனால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை அதிக நேரம் காத்திருந்தால் தரிசனம் செய்ய முடியும். அந்த சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். மக்களே, தற்போது திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக கோவில் பணிகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மக்களே, திருச்செந்தூர் கோவில் பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Chendurmalar news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர்லேருந்து என்றென்றும் எஸ் மணிராஜ். நன்றி, வணக்கம்.
வெள்ளி நிற நிலவென்னும் பெண்ணோடு அவன் விட்டு விட்டு தொட்டு தொட்டு கண்ணோடு. வெள்ளி நிற நிலவென்னும் பெண்ணோடு அவன் விட்டு விட்டு தொட்டு தொட்டு கண்ணோடு. தள்ளி விளையாடினான் பண்ணோடு, தள்ளி விளையாடினான் பண்ணோடு. கந்தன் தந்தான தந்தான என்று என்னோடு. தந்தையுடன் அன்னை செய்த தவம் போலும். சேவித்த கைகளுடன் கை கோர்த்து என் சிந்தையெனும் அரங்கத்தில் கால் பதித்து. சேவித்த கைகளுடன் கை கோர்த்து என் சிந்தையெனும் அரங்கத்தில் கால் பதித்து. தாவி விளையாடினான் தடம் பார்த்து, தாவி விளையாடினான் தடம் பார்த்து. கந்தன் தந்தான தந்தான என்று தமிழ் சேர்த்து. தந்தையுடன் அன்னை செய்த தவம் போலும் ஒரு குழந்தையைப் போல் கனவில் திருக்கோலம் தந்து விளையாடினான் கை மேலும். கந்தன் தந்தான தந்தான என்று மடி மேலும். தந்தையுடன் அன்னை செய்த.